Praise the Lord. Hallelujah. சங்கீதம் 143ஆம் சங்கீதத்தில் 11வது வசனம். இந்த சங்கீதம் தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்துக்கு நீங்களாக்கிவிடும். எவ்வளோ அருமையா ஜெபம் பண்றாரு பாருங்க. உம்முடைய, நம்முடைய கிடையாது. கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம். அப்போ அவருடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும்ன்றார். அவருடைய நாமத்தில் உயிர்ப்பித்தல் இருக்கிறது. நம்முடைய நாமத்தில், நம்முடைய சுயத்தில் மரணம் இருக்கிறது. நம்முடைய சுயத்தின் நிமித்தம் அங்கே மரணம் தான் கிரியை செய்யும். இங்கே சொல்றார், கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். உயிர்ப்பித்தல் இருக்கிறது. அதான் இயேசுவின் நாமம். இயேசு சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசு நாமே உயிர்ப்பித்தல், பாவத்திலிருந்து உயிர்ப்பித்தல், சாபத்திலிருந்து உயிர்ப்பித்தல், தரித்திரத்திலிருந்து உயிர்ப்பித்தல். அப்போ உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். உம்முடைய நாமம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதா, உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். அங்க உம்முடையன்னு வருது பாருங்க. அதனால தான் நம்முடைய பேஸில் போகவே கூடாது. நம்ம கெட்டுட்டோம். ஏதேன் தோட்டத்திலே ஆதி மனிதனே நம்ம சுயம்னு வந்தாவே அங்கே மரணம் வேலை செய்து பாருங்க. சுய எண்ணங்களின்படி சிந்திக்காதே, எதையுமே சிந்திக்காதே, நல்லதோ கெட்டதோ. உம்முடைய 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 கிறிஸ்து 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 தேவன் தனக்கு உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து ஆவன்ற வாக்குத்தத்தம். அங்கே உம்முடைய நாமன்னு வந்து உலகத்தையே நீ அன்பு கூறணும். இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண மாம்சமான யாரும் கொடுக்கணும். பிதாவாகிய தேவனுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுக்கணும். அங்கே உயிர்ப்பித்தல் உண்டாகிட்டே இருக்குது. சுய நீதி, அநீதி, எல்லார் மேலே பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், இதெல்லாம் சுயம். அங்கே மரணம் தான் வேலை செய்யும். அதனால தான் உம்முடைய நாமத்தை நிமித்தம் கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை நிமித்தம், உம்முடைய நாமம் என்னை உம்முடைய நாம என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்துக்கு நீங்களாக்கிவிடும். ஆமாம், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என் ஆத்துமாவை, என் ஆத்துமானா ஆதாமுக்குள் பிறந்திருக்கிற இந்த ஆத்துமாவை இயேசுவின் நாமத்தின் இடுக்கத்துக்கு நீங்களாக்கிவிடும். இடுக்கன், வேதனைகள், துக்கம், பாடுகள் எல்லாத்துக்கும் நீங்களாக்கி நீங்களாக்கிவிடும். உம்முடைய ஆத்துமா, உம்முடைய சரீரம், உம்முடைய ரத்தம், உம்முடைய வார்த்தை எல்லாம் உம்முடையன்னு வந்தாங்க. நம்முடையன்னு வந்தாவே பிரச்சனை தான். நம்முடைய திங்கிங்கின் படி யாரையும் நியாயம் தீர்க்காதே. ஆமாம், நம்முடைய திங்கிங்கே நியாயம் தீர்த்துரும். நீ செஞ்சது தப்பு பண்ணு, தப்பு தான், ரைட் இல்லை, அவன் செஞ்சது தப்பு தான். ஆனால் உம்முடைய இயேசு நாமத்தில் தப்பு பண்ணணும்னு கூட நீ நீதிமானாமா, கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்து தப்பு செஞ்சது நீதிமானா மாற்றலாம். அதான் உம்முடைய நாமத்தின் மகத்துவம். அதனால தான் இயேசு தப்பு தப்பு தப்புன்னு பேசலை. உலகத்தை ஆக்கினை தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தை ரட்சிக்கவே அனுப்பினார்னு இருக்கும் பாருங்க. ஆனால் இயேசு அவரே அவருடைய நாமத்தின்படி தான் ஜனங்களை ரட்சிக்கிறார். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றும் தெரியும் அவருக்கு. தெரிஞ்சு அவனை நியாயம் தீர்க்கிறதுனால அவனுக்கும் லாபம் இல்லை, இவருக்கும் லாபம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருனாக்கா, உம்முடைய நாமத்தை கொடுக்குற இயேசு நாமத்தை கொடுத்துறாரு எல்லாருக்கும். அது சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிச்சிது. அந்த மாதிரி தான் இருக்கணுமா குடும்பத்தை. ஒரு குடும்ப தலைவன், பிள்ளைங்கெல்லாம் தப்பு செய்து, மனைவி தப்பு செய்கிறாங்க, பெற்றோர் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்தவங்க. நம்ம நியாயம் தீர்த்தா காலமெல்லாம் நியாயம் தீர்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு முடிவே கிடையாது. அவங்க உம்முடைய நாமத்தை நிமித்தம், இயேசுவின் நாமத்தை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாவி துரத்தி அவர்களை உயிர்ப்பித்து விடு. அதான் சொல்றார், கர்த்தாவே உம்முடைய நாமத்தை நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். நம்மளே உயிர்ப்பிச்சுக்கணும். இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, மரித்தோலிருந்து உயிர்ப்பித்தல், சாபத்திலிருந்து ஆசீர்வாதம், தரித்திரத்திலிருந்து ஐஸ்வர்யம், வியாதியிலிருந்து சுகம், அவமானம், வெக்கம், நிந்தையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து, எல்லாத்திலிருந்து விடுதலை. அந்த இயேசு நாமத்தில் இயேசு கிறிஸ்து அவன்ட வாக்குத்தத்தமே இருக்குது. உம்முடைய நாமத்தை நிமித்தம்னாக்கா ஆதியாகமம் வெளிப்படுத்த இருக்குது இயேசு நாமத்தில். தேவ நீதிட்டு உயிர்த்தது பரலோக ராஜ வான சகலமுங்குது. அதை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்தும் போது உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அங்கே உயிர்ப்பித்தல் உண்டாகுது. ஆதாமின் நாமத்தில் அங்கே மரணம் தான் வேலை செய்யுது. நன்மை தீமை காரியம், கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கறதுனால அங்கே நம்முடைய சுய நீதி நிமித்தம் அநீதியும் பாவமும் மரணமும் வேதனையும் துக்கமும் இதெல்லாம் உண்டாகுதுங்க. அதுதான் கிறிஸ்துக்குள்ளே இரு. அந்த கிறிஸ்து இயேசு ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் உம்முடைய நாமத்தின் நிமித்தம். அப்போ கர்த்தாவே, சங்கீதம் 143:11, கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதி. அங்கே உம்முடைய நீதி பார், நம்முடைய நீதி கிடையாது. நம்முடைய நீதினா தப்பு தப்பு தண்டாலாம் பார்த்துறோம். ஆமாம், எது என்ன தப்பு பண்ணுறான், என்ன ரைட்டு பண்ணுறான், இதெல்லாம் பார்த்து நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை. உம்முடைய நீதி வந்து தப்பே பண்ணணும்னு கூட இயேசு ரத்தத்தால் கழுவி சுத்திகரிச்சிடும். அதுதான் உம்முடைய நீதி. உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை, உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்துக்கு நீங்களாக்கிவிடும்.
உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை போட்டுக்குது. என் ஆத்மாவாகட்டும், என் மனைவி ஆத்மாவாகட்டும், என் பிள்ளைங்க ஆத்மா, சபையில் போகிற இடத்துல வர இடத்துல வேறு எந்த மனுஷனுடைய ஆத்மாவையும் அவருடைய நீதி நிமித்தி அந்த ஆத்மாவை இடுக்கத்துக்கு நீங்களாக்கிடலாம், எந்த ஆத்மாவையும். ஆனால் உம்முடைய நாமத்தை கொடுக்காம நம்ம சுய நீதியின்படி போகிறதுனால எல்லாத்தையும் நியாயம் தீர்த்துங்கிறோம். எங்கே போனாலும் அவர் செல்லு இவர் செல்லு, அது தப்பு இது தப்பு, இப்படியே பேசி டைம் வேஸ்ட் ஆகி போயிடுச்சு. கிறிஸ்துவ வாழ்க்கை வீணாக போச்சு. அப்போது உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்துக்கு நீங்களாக்கிவிடும். உம்முடைய நீதின்றான் பாரு தாவீது. உம்முடைய நீதி வந்துட்டு அங்கே ரட்சிப்பு தான். அங்கே இயேசுவின் நாமத்தினால ரட்சிப்பு தான், பட்சிப்பு கிடையாது. இயேசுவின் நாமம் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு பாவிகளை நேசிக்கிற பாவிகளின் சிநேகிதன், சத்துருக்களை சிநேகியுங்கள்ன்றாரு. எப்படி சிநேகிப்பார்? ஜீவ ரத்தத்தை கொடுத்து தான் சிநேகிப்பார். தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து சத்துருக்களை துரத்தி அவங்களுக்கு ஒரு நன்மை செய்கிறார் பார். அதான் உம்முடைய நீதி. மத்தேயு, மார்க், லூக்கா, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். அப்போது நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்த நம்முடைய நாமம் ஆதாம் நாமம் நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுய நீதி அநீதியில் அங்கே மரணம் தான் வேலை செய்யும். ஆத்மாவுக்கு இடுக்கம் தான் வரும். ஆத்மா இடுக்கத்துக்கு நீங்களாகிற ஆத்மானா சிந்த சொல் செயலெல்லாம் வேதனை துக்கம் கலக்கமாகவே இருக்கும் நம்முடைய ஆத்மா. அதனால் உம்முடைய நீதியின்படி என் ஆத்மாவை இடுக்கத்துக்கு நீங்களாக்கி ரட்சி. இங்கே பாரு, யோவான் 3ஆம் அதிகாரம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் உம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவராலே, எவரால்? இயேசுவாலே, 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 அவராலே, அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்னாக்கா, அவருக்குள் இருக்கிற நீ, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நீ, உன்னை கூட அப்படிதான் உலகம் ரட்சிக்கப்படணும் உன் மூலமாக. நீ உலகத்துக்கே வழி. உலகம்னா என்னங்க? எங்கே போனாலும் ஆதாம் வழியாக பிறந்தவன் தான், அவன் தான் உலகம். பாவத்தில் நன்மத்தையும் அறியத்தக்க கனி பூச்சி பிறந்திருக்கிறான். அவனை ரட்சிக்கணும்னா ஜீவ விருட்சத்துக்கு நீ கொடுத்து தான் ரட்சி. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே. ஆமாம், அவராலே உலகம் ரட்சிக்கப்பட்டுருங்க. உலகம் முழுதும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போய் மரித்து கிடக்கிறான் பாவத்தில். மரித்தோரை உயிர்ப்பித்தல், எழுத்தின்படி மரணம், அது எண்டு பரிகரிக்கப்படும் சத்ரு மரணம். அந்த மரணத்துக்கே உயிர்த்தலும் ஜீவனம் கொடுக்கிறார் இயேசு. மரித்த லாசரு உயிர்ப்பிக்கிறார், உயிர்த்து உயிரோடு இருக்கிறார். நாயினுடைய பாடையை தொட்டு அவனை உயிரோடு இருக்கிறார். ஏன்னா உயிர்த்தலும் ஜீவன் இருக்குது, பரிகாரம் வச்சுக்கிறார். மரணத்துக்கு பரிகாரம். நிறைய பேர் பாவத்துக்கு மட்டும் பரிகாரம் வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கிறார் இயேசு. பாவத்துக்கு பரிகாரி தேவ நீதி, தரித்திரத்துக்கு பரிகாரம் ஜீவ ஐஸ்வர்யம், எல்லையற்ற ஐஸ்வர்யம். வியாதிக்கு பரிகாரி அவருடைய தழும்புகள், ஜீவ சரீரம், ஜீவ ஹார்ட், ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி, எல்லாம் ஜீவ சரீரம். இது நன்மை தீமை சரீரத்தில் வியாதி, நன்மை தீமை சரீரத்தில் தரித்திரம், நன்மை தீமை அறியாதங்க சாகவே சாவு மரணங்குது. நன்மை தீமை பாதாளம். அப்போ பாதாளத்துக்கு பரிகாரம் பரலோக ராஜ்யம். அப்போ அந்த பரலோக ராஜ்யத்தை என் பேர் சொல்லி பிதா ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு தான் பாதாளத்திலிருந்து பாதாள ராஜ்யத்திலிருந்து விடுதலை ஆகணும்னா என் பேர் சொல்லி பரலோக ராஜ்யத்தை இயேசுவில் இயேசுக்குள்ள பரலோக ராஜ்யம் அதை பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம்லேருந்து முழு உலகம் கொடுக்கும்போது தான் பாதாளத்திலிருந்து விடுதலை, மரணத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, தரித்திரத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை. அதுதான் அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் லைஃப் செட் பண்ணின்னு எங்கே வேணால் போங்க, எந்த நாட்டுக்கு போங்க, எந்த கிராமத்துக்கு, எந்த பட்டணத்துக்கும் போங்க, கிறிஸ்துக்குள்ளே போங்க. அந்த கிறிஸ்துவ சரி பரிகாரி, பாவ பரிகாரி, சாப பரிகாரி, தரித்திர பாதாள பரிகாரி இயேசு சத்தம் சகல பாவத்தை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும். அதான் சொல்ல சங்கீதம் 143 கர்த்தாவே உம்முடைய நாமத்தை நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை எடுக்கத்துக்கு நீங்களாக்கிவிடும். உன் ஆத்துமா கலங்கி போய்க்குதா? இது இப்படி ஆகி அது அப்படி ஆகி அங்கே நடக்கலை. சும்மானா பிசாசு டக் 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 டக்குன்னு மிஷின் கன் அடிக்கிற மாதிரி டக்குன்னு ஜீவ சொல்ற ஜீவ இயேசு சாப்பிட்டு தேவந்தர் காதம் பிசாசு செய்கிற தடுத்துடணும். அதுதான் இயேசு ஜீவன் பரிவு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். உடனே லேகோன் பிசாசெல்லாம் ஓடி பசு தேவதூர்லாம் காப்பாற்றி விட்டுறாரு. 38 வயசு திமிர்வாதம் லேகோன் எல்லாரும் ஆதாமும் சென்ற மரணம், கிறிஸ்து சென்ற ஜீவன சமாதானம். அதனால் உங்கள் பிள்ளைங்களெல்லாம் கிறிஸ்துக்குள் கொண்டு வா, குடும்பத்தார், பட்டணத்தார், தேசத்தார், ஏரியாவில் இருக்கிற ஜனங்க, சபை விசுவாசிகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருங்க. அந்த கிறிஸ்து இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். அப்போ கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை எடுக்கிறது நீங்களாக்கி விடும்.
உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து, பாரு, சத்துருக்கள் மனுஷன்ல சத்ரு, மனுஷனுக்குள்ள இருக்கிற சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்கிற யாவரையும் சங்காரம் பண்ணும். நான் உமது அடியேன்றான் தாவீது. உமது அடியேன். தேவனுக்கு அடியேனால பிசாசுக்கு அடியேனா மாறிடுவேன். ஏவாள் பிசாசுக்கு அடியேனா மாற்றா. பிசாசின் நாமத்தை, பாவத்தை, மனத்தை தேவன் தனக்கு உலகு பூமி எங்கும் கெத்துட்டா. உன்னுக்கு பூமியை சபிக்கப்பட்டிருக்கும். அது ஏவாள் செய்த ஊழியம், இயேசு செய்த ஊழியம் ஜீவ சொர ஜீவரத்தம். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தம். அதை பிதா ஆதாம் வந்து முழு உலகம் உம்முடைய நாமத்தின் கேரண்டி. அங்கே ரட்சிப்பு தான், அங்கே பட்சிப்பே கிடையாது. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தத்துக்கு, பாதாளத்திலிருந்து விடுதலை. அப்போ உம்முடைய கிருபையின்படி, ஆமாம், பேஸ் நம்மளை பேஸ் பண்ணி எதையுமே செய்யாது. நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்து, அது அழுக்கில் தான் போய் முடியும். அவருடைய நீதியோ மெல்லிய வஸ்திரம் சொல்லப்பட்டுக்குது. பரிசுத்தவான்களின் நீதி. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். ஒன்றாவது வசனம் பாரு, இது தாவீதின் சங்கீதம். என்ன அருமையாக வெளிப்பாடு பாரு தாவீதுக்கு. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடும். அடுத்து சொல்றான் பாரு, உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய். உமதுன்னு வந்தால் அவர் பதில் கொடுத்து தான் ஆகணும். நமதுன்னு வந்தாக்கா பிசாசு தான் பதில் கொடுப்பான். அதான் உமது நீதியின்படி, உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய கிருபையின்படி தேவன் தனக்கு உத்தரவு அருளி செய்து தான் ஆக வேண்டும். அசுத்தாவை துரத்தி பசுத்தாவை இறக்கி தேவதூரெல்லாம் பணிவிடை செய்து எல்லாம் உத்தரவு அடுவார். சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்திலிருந்து விடுதலை. அசுத்தாவை துரத்தி பசுத்தாவை இறக்கி, கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் மீது என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்மாவை எடுக்கின்ற நீங்கள் ஆக்கிவிடும் என்ற வசனம் நிறைவேறும். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல ஏசு எங்கும் உம்முடைய நீதி, உம்முடைய கிருபை, உம்முடைய சத்தியம், உமது வழியின்படி, அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து எல்லா சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, பாதாளத்துக்கு விடுதலாக்கப்படுங்க. கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருங்க. கண்டிப்பாக தேவன் தேவதூதர் அற்புதம் செய்தே தீர்வார். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களும் பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே இருந்த செய்தி 15/9/2025 FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.